Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலிருந்து மாவட்ட நலவாழ்வு குழும சங்கம் மூலமாக ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஸ்டாஃப் நர்ஸ், அதாவது செவிலியர் பதவிக்கான பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக இருபத்தஞ்சி வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி ஜிஎன்எம், பிஎஸ்சி நர்சிங் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கான பிற தகுதிகள் என்ன, எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேசிய நலவாழ்வு குழுமத்தின் கீழ் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நர்ஸ், அதாவது செவிலியர் பணியிடங்களுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் ஸ்டாஃப் நர்ஸு எம்எல்ஹெச்பி, ஸோ இதுதான் அந்த நேம் ஆஃப் the post. இதில் மொத்தம் இருபத்தஞ்சி வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி டிப்ளமோ இன் ஜிஎன்எம் அல்லது B S C nursing from government or government approved private nursing colleges which are recognised by Indian Nursing Council. So நீங்கள் வந்து பி டிப்ளமோ இன் ஜிஎன்எம் பண்ணியிருக்கலாம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருக்கலாம். அரசு கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் அல்லது வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களாக இருக்கும். So Indian Medical Council, Indian Nursing கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் அந்த மேற்கண்ட கல்வி தகுதி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான வயது வரம்பு பிலோ ஃபிஃப்டி இயர்ஸ். ஸோ உங்களுக்கு ஐம்பது வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, salary rupees eighteen eighteen thousand, அதாவது மாதம் பதினெட்டாயிரம் இதற்கான மாத சம்பளமாக வழங்கப்படும். விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய ஆவணங்கள், ஸோ பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு, மதிப்பெண் சான்றிதழ். ஸோ உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி இருப்பிடச் சான்று, உங்களுடைய வீட்டு முகவரிக்கான ஒரு சான்று வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி சாதி சான்று, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, மாற்றுத்திறனாளி, விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மூன்றாம் பாலினத்தவர். ஸோ இந்த இந்த மாதிரி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பணி பணிபுரிந்தமைக்கான சான்று. ஸோ நீங்கள் வந்து கொரோனா பீரியடில் வந்து நீங்கள் நர்ஸாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அரசு ம மருத்துவமனையில் பணிபுரிந்திருப்பின் சம்பந்தப்பட்ட மாவட்ட துறை தலைவரிடம் டிடிஹெச்எஸ், ஜேடிஹெச்எஸ், டீன் சான்று சமர்ப்பிக்கவும். ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அதிகாரிட்டிருந்து பெறப்பட்ட சான்றிதழ் சமர்ப்பிக்கணும். ஒருவேளை தனியார் மருத்துவமனையில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இணை இயக்குனர் அவங்களுடைய சான்று வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டிஎன்என்எம்சி பதிவுச் சான்று, ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த பதவிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: கௌரவ செயலாளர், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, சுகாதார பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணோம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுதியுடைய ஆவண நகல்களுடன் மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருவண்ணாமலை அலுவலகத்தில் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ அந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்னால் சப்மிட் பண்ணுற மாதிரி பாருங்கள். இன சுழற்சி வாயிலாக காலி பணியிடங்கள் நியமனம் செய்யப்படும். ஸோ இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாமே வந்து கம்யூனல் ரொட்டேஷன் அந்த அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த கடைசி தேதிக்கு முன்னால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.